ஓம் ஸ்ரீ சாய்ராம். மார்ச் 1, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இறைநாம ஸ்மரணை என்னும் பக்தியின் விதையை உங்கள் மனதில் விதைத்து விடுங்கள். அது ஒழுக்கம், சேவை, தியாகம், பிரேமை, சமச்சீரான மனப்பாங்கு, மன வலிமை மற்றும் தைரியத்தின் கிளைகள் கொண்ட ஒரு மரமாக வளர்ந்துவிடும். அது எவ்வாறு சக்தி, புத்தி, உணர்வு மற்றும் ஆரோக்கியமாக மாறுகிறது என்பதை நீங்கள் அறியாமலேயே நீங்கள் உணவை விழுங்குகிறீர்கள். அதை போலவே இந்த இறை நாமஸ்மரணை என்னும் ஆத்மாவிற்கான உணவை விழுங்குங்கள். அது நீங்கள் அறியாமலேயே எவ்வாறு நல்லொழுக்கங்களாக புடமிட்டு பண்படுகிறது என்பதை கவனியுங்கள். ராவணன் ராமனும் காமனும் மனதில் ஒன்று சேர்ந்து இருக்க முடியாது என்பதை கண்டறிந்தான். இறை நாமஸ்மரணையிலும் அந்த திருநாமத்தின் மதிப்பிலும் நிலைத்து இருப்பதை அபிவிருத்தி செய்து கொள்ளுங்கள். பின்னர் இந்த உலகமே தீங்கு செய் என்று சொன்னாலும் நீங்கள் அதற்கு அடிப்பணிய மறுத்து விடுவீர்கள். உங்களது அமைப்பே அதற்கு எதிராக போராடத் துவங்கும். மேலும் இந்த உலகனைத்தும் உங்களை தடுத்தாலும் நீங்கள் சரியானவற்றை செய்வதையே வலியுறுத்துவீர்கள். தெய்வீக அருளமுதம் 27/2/1961. பிரேமையை பிரேமையின் மூலம் வெல்வதே பக்தியின் இன்றியமையாத அம்சமாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.